ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னா ஆந்திராவில் பரச்சூர்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா, பாப்பட்லா டிஸ்ட்ரிக்ட்னு நினைக்கிறேன். ஆமாம், அங்கே தான் வந்திருக்கோம். இப்போ ஒரு இடத்துல போய் பார்க்க போகிறோம் நம்ம. அந்த Tobacco ன்னு சொல்லுவாங்க இல்லையா, புகையிலை. புகையிலை வந்து இங்கே உற்பத்தி பண்ணுறாங்க. நிறைய இடத்துல நான் வர வழியில் பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதை உங்களுக்கு நான் காமிக்கிறேன் வாங்க. இந்த பரச்சூர் அப்படிங்கிற ஒரு ஊர்லேருந்து வீரண்ணபாளையம் அப்படிங்கிற ஊருக்கு நாங்கள் ஒரு சும்மா ட்ராவல் போனோம். அப்போ பார்த்தீங்கன்னா இங்கே அந்த Tobacco அப்படின்னு சொல்லக்கூடிய புகையிலையோட, ஆமா, புகையில வந்து பயிரிடுறாங்க. அது பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு. இது சம்பந்தமா விவசாயிகள்ட்ட கேட்டா ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம அதை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு தெரியல, பார்ப்போம். சைட்ல பாத்தீங்கன்னா பாருங்க, எல்லாமே வந்து புகையிலை செடி தான். இது பூத்து இருக்கு, சில இடத்துல கிரீனா இருக்கு. அதோடைய இலை வந்து ரொம்ப காஞ்சி, இதை பாருங்களேன், சருகா சருகா வச்சு கட்டி தொங்க விட்டுருக்காங்க பாருங்க. எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. நான் இன்னும் கொஞ்சம் க்ளோஸ் அப்ல போய் காட்டுறேன். வாங்க இப்ப போய் கிட்ட போய் பார்ப்போம் நம்ம என்ன நடக்குன்னு. ஃபுல்லா வந்து Tobacco இலை, அதாவது புகையிலை. அது நானே கிட்ட போய் பார்க்கல, எல்லாமே கட்டி தொங்க விட்டுருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது கிட்ட போய் பார்க்கலாம், அதோட இலை எப்படி இருக்கு, அது வாசனை எப்படி இருக்கு அப்படின்னு. ஏரியால வந்து போட்டிருக்காங்க பாருங்க. புகையிலை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா பச்சையில வந்து எந்த ஒரு வாசனமும் தெரியல. ஒரு இதுல இது என்ன காஞ்சதை தான் வச்சு யூஸ் பண்றாங்கன்னு நினைக்கிறேன். இதுல கொஞ்சம் வாடை இருக்கு. இது இந்த இலைய நல்லா காய வச்சு அதுக்கப்புறம் அப்பா நெடி பயங்கரமாயிருதுங்க. இதோட பூன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் நல்லா இருக்கு. ஆனா கிரீன்ல வந்து எந்த ஒரு வாசனையும் இல்லை. அந்த பூலாம் ரொம்ப அழகா இருக்கு. ஃபுல்லா என்னோட பாருங்களேன், நான் உள்ள போய் பார்க்குறேன். எவ்வளோ உயரமா பாருங்க, என்னோட எவ்வளோ உயரமா இருக்கு பாருங்க எல்லாமே. இதே மாதிரி இந்த ஏரியா ஃபுல்லா போட்டிருக்காங்க. சரியான காடா இருக்கு. யாருமே இது வந்து பெருசா சீண்டல, நல்லா இருக்கு. இந்த மாதிரி காஞ்ச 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 இலைகளை தான் வந்து சிகரெட்டுக்கு, மற்றபடி புகையிலுக்கு, சாப்பிட்றதுக்கெல்லாம் யூஸ் பண்றாங்கன்னு நினைக்கிறேன். நிறைய ஏரியால விவசாயம் பண்றாங்க. ஃபுல்லா இது ஃபுல்லாவே எல்லாம் Tobacco புகையிலையான அந்த இலையை பயிரிடுறாங்க. இங்கே உள்ள விவசாயமே இப்படிதான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆந்திராவில் பாப்பட்லா மாவட்டத்தில் பரச்சூருங்கிற கிராமத்தில், பரச்சூருங்கிற ஒரு ஊர், அது பக்கத்தில் இருக்கிற கிராமத்துல இது வந்து பயிரிடுறாங்க. நம்ம இந்த மாதிரிலாம் பார்த்தோம் இல்லையா, சரி அதை தான் உங்கள்கிட்ட எல்லாம் காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஓகே, நெக்ஸ்ட் வேற ஏதாவது இன்னும் இந்த அந்த காய் எப்படி காய வச்சிருக்காங்க அப்படிங்கிறத ஒரு க்ளோஸ் அப்ல போய் பார்க்கலாம். மிளகா பயிரிடுறாங்க, அதை பார்க்கலாம் வாங்க. அது பச்சை மிளகாயும் சிவப்பு மிளகாயும் பார்க்கலாம்.
சூப்பர் பாருங்க. இதுதான் வந்து ஆந்திராவோட கோங்குரா சட்னிக்கெல்லாம் யூஸ் பண்ணுற மிளகாய் பொடி எல்லாமே அரைக்கிற இந்த க்ரீன் சில்லி அப்படிங்கிறது நீட்டு மிளகாய் போலக்கு. ஆமாம், விவசாயத்திட்ட பேசினா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். விவசாயிங்க யாராக இருந்தால் பேசினா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, வெரி குட், நல்லா இருக்குது. ஃபுல் காடு போட்டிருக்காங்க, ஃபுல்லாக போட்டிருக்காங்க. செம்ம காரமாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு வேணால் கடிச்சு பார்க்கலாமா? கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. இருங்க பறிக்கிறேன். இப்போ என் கையில் சூப்பரான ஒரு கடிச்சு பார்க்கலாமா? அப்பா, ஆந்திரா மிளகானா மிளகாதாங்க. இருங்க, கார்ல தண்ணி இருக்கு, நான் எடுத்து போறேன். சரியான மிளகாங்க. ஐயோ. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இடம் வந்து அந்த புகையிலையெல்லாம் வந்து சேமிக்கிற ஒரு கிடங்கு மாதிரி இருக்கு. அவ்வளோ அடுக்கி வச்சிருக்காங்க அவ்வளோ புகையிலையும். அந்த புகையிலை வந்து இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து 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 ஒவ்வொரு ஃபேக்டரிக்கு அனுப்பிச்சு இது வந்து சிகரெட்டாகவும் புகையிலைக்கு சம்பந்தமான என்ன ஒரு பொருள் தயாரிப்பு இருக்கா மூலப்பொருளாக இது பயன்படுத்துறாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, இவ்வளோ நேரம் Tobacco, க்ரீன் சில்லி, அப்புறம் Red chilly எல்லாத்தையும் பார்த்தோம்.
இந்த இடம் பாருங்க.
ஆந்திராவோட ஃபேமஸ் வந்து பங்கனப்பள்ளி மாம்பழம். அது எல்லாம் ரெடி ஆயிடுச்சு போல இருக்கு. இங்கே பாருங்க எவ்வளோ இருக்கு பாருங்க. எல்லாம் சென்னைக்காக வர வேண்டியதுன்னு நினைக்கிறேன். டேஸ்ட்டு
టేస్ట్ సూపర్.
டேஸ்ட் எது நல்லா இருக்கும்?
என்ன 100 ருபீஸ் பண்ணா
எது எது?
లేదన్న, లేదు లేదు లేదు
அண்ணா ப்ளீஸ்ண்ணா. ஏண்ணா அண்ணா
లేదు, తీసుకుంటే తీసుకోండి, లేకపోతే లేదు. మా బాధ పెట్టద్దు.
என்னண்ணா நீ வெயிலில் கஷ்டப்படுறதானே கேட்குறேன். 100 ரூபாய் கொடுத்தா நல்லா இருக்கும்ல.
లేదు, మీరు 100 రూపాయలు అంటే ఆడ ఎంత అని పెడతాం కానీ ఇది ఖాళీ పెట్టడానికి లేదా?
உனக்கும் வேணாம் எனக்கும் வேணாம். 5 ரூபாய்.
5 ரூபாலாம். ஓகே ஓகே, சரி வாங்கிக்கலாம். சரி ஓகே. இந்த மாதிரி பேரம் பேசி வியாபாரிகளை வந்து கஷ்டப்படுத்தக்கூடாது. அதனால் சும்மா அவரை கலாச்சோம். அவர் என்ன சொன்னாலும் அந்த ரேட்டுக்காக நம்ம அந்த பழம் வாங்கியிருக்கோம். இந்த மாதிரி நிறைய வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து நம்ம வலையொலியில் பார்க்க போகிறீங்க. நான் உங்கள் Ramesh Magalingam. வாங்க அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.